இறந்துட்டான். ஆனா ஆபேல் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு குழந்தைய இவங்க பெக்காங்க. அப்போ ஆபேலுக்கு பதிலாக ஆபேல் வந்து இந்த குழந்தைய அவங்க நினைக்கிறாங்க, சரியா? ஆபேல் வந்து அதுக்கு பதிலா பிறந்த இந்த குழந்தை பிறந்த மாதிரி நினைக்கிறதுனால சேத் அப்படின்னு அவங்க பேரிடுறாங்க. இப்போ நம்ம குடும்பத்திலேயே ஒருத்தர் வீட்டுல அம்மாவோ அப்பாவோ இறந்துட்டாங்கன்னு வையேன், அவங்களுக்கு அடுத்து குழந்தைகள் பிறக்குதுன்னா எங்க அம்மாவே வந்து பிறக்குறாங்க, எங்க அம்மா வந்து இந்த என் குழந்தையா இருக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அதுக்கு பதிலாக இந்த குழந்தை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய குமாரத்திகள் குமாரர்கள் பிறந்தார்கள்னு இருக்கான பேர் எழுதப்படலை. ஏன்னா எல்லா பைபிள்ல எல்லா இதுலயும் பாரு, தலைப்புல அதாவது ஃபர்ஸ்ட் பிறக்கிற முதல் பிள்ளைகள் பேர் தான் எழுதப்பட்டிருக்கும், அல்லது முக்கியமா தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கும். எல்லா பிள்ளைகள் பேரும் எழுதப்பட்டிருக்காரு. இப்போ ஆஹ் ஆ- ஆதாம எடுத்துக்கோ, அதுக்கப்புறமா எண்ணூறு வருஷம் உயிரோடு வாழ்ந்தாங்க.